என் சின்னத்தங்கமே தங்கமே இப்பொழுது உனக்கான விஷயத்தில் நீ தேடியது கிடைக்கவில்லையோ என்று ஆதங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் கலங்காதை வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி அதில் நாம் எப்படி வாழ்கிறோம் எப்படி வாழ்கிறோம் என்றுதான் பொறுத்துதானே நாம் வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கின்றது துயரத்தில் தாழ்ந்தாலும் நீ உன் மனதிற்குள் என்ன எண்ணத்தை விதைத்து கொண்டு இருக்கின்றாய் காக்கும் கடவுளாக இந்த வராஹிதா இருக்கும் பொழுது என்னை வணங்கிவிட்டு நீ எந்த காரியத்தையும் செய்து பார் நிச்சயம் என் ஆசீர்வாதம் உன்னை பலப்படுத்தி கொண்டே இருக்கும் என் அருளும் என் ஆசியின் பெற்ற என் செல்ல பிள்ளையாக இருக்கும் பொழுது உனக்கான உறவு உன்னோடு கடைசி வரை அங்கு வரத்தான் போகிறார் இந்த உறவை நினைத்து நீ அழுது கொண்டு யார் உன்னறையில் இருந்தால் உனக்கான வாழ்க்கையே அங்கு பெற முடியும் என்று நினைத்து இருக்கின்றாயோ அந்த உறவை நான் இப்பொழுது உன்னிடத்தில் கொண்டு வந்து இருக்கின்றேன் அவர் உறவாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை உன் துணையாக இருக்கலாம் உன் தோழனாக இருக்கலாம் உன் தோழியாக இருக்கலாம் உன் இரத்த உறவாக இருக்கலாம் உன் பெற்றோர்களாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் உன் வாழ்க்கையின் பாதையில் தடைக்கல்லாக இருந்த விஷயத்தை அவர்கள் உதவியோடு நீ தகிர்ந்தெறித்து விட்டு உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கான எல்லா விஷயத்தையும் நீ உணர்ந்து விட்டாய் நீ வணங்கும் இந்த வராகி தாய் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது உனக்கு கலக்கும் இதற்கு தடை எல்லாம் படிக்கல்லாக மாறும் நீ பக்தி சிந்தனையுடன் என்னை வணங்கி விட்டு கொண்டே இரு நீச்சயம் உனக்கு கிடைக்கும் நேரம் உன் நீ போனதெல்லாம் எதை இழந்து விட்டேன் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்கும் நேரம் நான் குறித்து விட்டேன் நீ வாழ்வில் அந்த இடத்தை இழந்து விட்டேனே இந்த இடத்தில் இழந்து விட்டேனே அந்த வாய்ப்பை இழந்து விட்டேனே அந்த வாய்ப்பை இழந்து விட்டேனே என்று இழந்து போன் அதை அங்கு மீட்டெடுக்க முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாய் தேடிக்கொண்டு இருந்தாய் கலங்காதே நீ இழந்த இடத்தை பிடிக்க ஊன்று கோளாகும் உனக்கு அந்த உறவானவரே உன்னருகில் இருந்து உன்னை வழிநடத்தத்தான் போகிறார்கள் உன் வாழ்வு அங்கு எப்படியெல்லாம் அங்கு மாறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார் காலம் என்று ஒன்று இருக்கும் வரை இந்த தாயும் உன்னருகில் இருப்பேன் கலங்காதே என் பிள்ளையே கலக்கமடையாதே எதிர்கொள்ளும் எல்லாவற்றிலும் வலிமையை நான் உனக்கு தருவேன் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார் பார்த்துக்கொள் என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொண்டே இரு எல்லோரும் என்னை விமர்சிக்கிறார்களே எல்லோரும் விலகுகிறார்களே என்று விமர்சனங்கள் விமர்சனங்கள்தான் நீ பலமாய்ந்தவராக மாற்றுவதற்கான சூட்சமத்தை உனக்கு கற்று தந்து கொண்டே இருக்கிறது வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் மனமுடைந்து இருக்கும் பொழுது தாயே வராகியே என்னை பார்க்க வர மாட்டாயா என்று வருந்தி கொண்டு இருக்கின்றாய் உன்னை காக்கும் சக்தியாக இந்த தாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கு பதிலடி கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றேன் நீ ஏ கதி என்று என்னே எத்தனை எத்துணை தடவை கையெடுத்து கும்பிட்டிருக்கின்றாய் அப்படி இருக்கும் என் பிள்ளையே உன் மனதில் எந்த தீய சக்திக்கும் இடம் கொடுக்காமல் நீ உன் வாழ்க்கையை நல்விதமாக வாழ்வதற்கான எல்லா வலிமையும் பெற்று இருக்கின்றாய் நல்ல மனதை வழிநடத்த இந்த வராகி துணையோடு உனக்கான உறவானவரும் வந்து சேரத்தான் போகிறார் நீ நம்பிக்கை கொள் உனக்கு வாழ்க்கையில் எதை கொடுத்தால் எதை சந்தோஷமாக நீ பெற்று கொள்வாயோ அதை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன் நீ செயல்படுத்துகின்ற எல்லா காரியத்திலும் நான் உன் துன்பத்தையும் துயரத்தின் தடுப்பதற்கு உன் கரடு முரடான பாதையெல்லாம் அங்கு சீர் செய்வதற்கு நீ எங்கே தடமாறினாலும் எங்கே உன் இலக்கை விட்டு சென்றாலும் அதையெல்லாம் சரிசெய்து உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன் சோதனை வந்து விட்டதே என்று நீ துயரத்தை நினைத்து நினைத்த கொண்டிருக்கின்றாய் அந்த துயரத்தை கடந்து வருவதும் போல் உன் வாழ்க்கையில் சாதனையை நடத்தி அந்த சாதனையின் விடியலை நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக வந்திருக்கின்றேன் உன் முத்தான அனுபவத்தினை பெறுவாய் என் பிள்ளையே அந்த அனுபவம் அனுபவமாக நிரந்தரமாக நின்று விடுமோ என்று சிந்திக்காதே யார் சொன்னது நிரந்தரமாக நின்று விடும் என்று உனக்கான வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்று உனக்கு எப்படியெல்லாம் நான் அங்கு மிக பெரும் வெற்றியை தர முடியுமோ அப்படியெல்லாம் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் உருக்கமான மனநிலை சிறப்பான செயல்பாடுகள் உன் எதிர்கால வாழ்க்கைக்கு அங்கு அணி அமைந்து கொண்டு பொழுது நான் இருக்க பயமேன் உன் மனம் உருகி தவிக்கும் போதெல்லாம் நீ வழிபடும் இந்த வராகி தாய் உன் நெருகில் இருப்பதே நீ மறந்தும் கொண்டும் இருக்காதே கால சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கும் போது இங்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது ஆனால் அவர் புரிவதில்லை தாழ்ந்தவன் உயர்ந்து தான் ஆக வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்து தான் ஆக வேண்டும் ஏனென்றால் சக்கரம் என்பது சுழன்று கொண்டல்லவா இருக்கும் அதுபோலத்தான் நீ காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது எப்படி என் முன் எரியும் இந்த தீப ஒளியானது அங்கு வெளிச்சத்தை தந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் என் தங்க பிள்ளையே உன் வாழ்க்கையின் பிரகாசமாக்க நான் வந்து விட்டேன் வாழ்க்கை பூத்து குழுங்கும் நேரம் வந்து விட்டது உன் விதி இப்படித்தான் இருக்கும் இனி யாராலையும் மாற்ற முடியாது என்று நினைத்து கொண்டவர்கள் மத்தியில் இந்த வராகி தாய் மாற்றுவதற்கு நான் வந்து விட்டேன் விதியை சதி செய்தாலும் அதை நான் அங்கு மாற்றி தருவதற்கு இந்த வராகி வந்து இருக்கும் என்னை வணங்கு உன் விதி மாறத்தான் போகிறது ஆயிரம் கதவுகளை மூடி வைத்து சென்றாலும் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு என் பிள்ளைகளுக்கான வெற்றியை கொடுப்பதற்கு நான் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொள் என் பிள்ளையே உன் இஷ்டப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது தாயே ஆனால் எனக்கு ஒரு நன்மை நடந்த பாடில்லையே என்று சிந்திக்காதே உன் இஷ்டப்படி நடக்கிறது என்றால் எப்பொழுதுமே அவள் ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு நல்லதையும் நன்மையும் செய்கின்ற உறவாகத்தானே இருக்கும் இந்த தாயானவள் தன் பிள்ளைக்கு எப்படி கெடுதல் நினைப்பாள் அது நான் என்ன செய்தாலும் ஏது செய்தால் அதில் உனக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கப் போகிறது உன் வள வீணத்தால் பல விஷயங்களை இழந்து கொண்டு இருக்காதே நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயும் அந்த வாழ்க்கைக்கான முயற்சிகளை முன்னெடுத்து சென்று இரு நீ என்ன செய்தாலுமே இங்கு குற்றம் சொல்பவர்கள் நினைத்து வருத்தப்படாதே அலட்சியமாக விட்டு விடுபவர்கள் நினைத்து நீயும் அங்கு வருந்தாதே எல்லாம் விதி போல் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் அத்தனையும் தாண்டி உனக்கான நேர்மை றையான வார்த்தைகள்தான் உன்னை மாற்றத்தின் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றது உன் வாழ்க்கையை நடத்துவதற்கு உனக்கான விஷயத்தில் அங்கு உன்னை மிகப்பெரும் பெரும் மாற்றத்திற்கு அழைத்துச் செல்கிறது என் பிள்ளையே நீ சரியான பாதையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய் நீயோ உன் வெற்றியை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்காதே என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் நான் உனக்கான விஷயத்தில் நம்பிக்கையோடும் செயல்பாட்டோடும் உன்னை வாழ வைத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மிக உறுதியாகவும் தெளிவாகவும் இரு உன் மன உளைச்சலால் தானே இப்பொழுது என் ஆலயத்திற்கு தேடி வந்து துன்பத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் அழுது கொண்டு இருக்கின்றாய் அந்த கண்ணீருக்கும் துயரத்திற்கும் இப்பொழுது மாற்றாக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் போது நீ மனதில் வருத்தங்கள் வேண்டாம் உனக்கு வேண்டியவரே உன் வந்து சேர்வார் நம்பிக்கையோடு இரு நீ நினைத்தது நடக்கும் ஓம் வராகி தாயே போற்றி